லாக்டவுன் டைம்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஷூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, காரைக்குடி, தஞ்சாவூர் அந்த சைட்ல.
அவுட்டோர் தான் இருந்துச்சு.
ஆமா. நான் ஊர்ல இருக்கும்போது என்னோட எல்டர் டாட்டர் வந்து ஏஜ் அட்டெண்ட் பண்ணிட்டா. ஸோ அந்த டைம்ல நான் இவ கூட இல்ல. எனக்கு வந்து உடனே இ பாஸும் எனக்கு கிடைக்கல நான் அங்கருந்து வர்றதுக்கு. அது பெரிய ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டு, அந்த பிபிடி எல்லாம் போட்டு, அந்த ஃப்ளைட்ல நான் வந்தாலுமே அந்த கொரோனா எனக்கும் வந்துச்சு. நான் எவ்ளோ சேஃப்டி புரொடெக்ஷன்ஸோட வந்துமே, அந்த என்னன்னா எனக்கு ஒரு த்ரீ டேஸ், ஃபோர் டேஸ் கழிச்சு தான் நான் அவள வந்து பார்க்குற மாதிரி இருந்தது.
ஓ! ஓகே. ம்.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஐயோ! நம்ம வந்து ஒரு மதரா இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோமோ! அவ கூட நம்ம இல்லையே அந்த டைம்ல அப்படின்ற மாதிரி எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால அந்த அப்படியே அந்த பிரேக் அந்த கொரோனாவோடயே அந்த பிரேக் ஆயிடுச்சு.
ஒரு சின்ன கில்ட் ஃபீல் ஆயிருச்சோ?
ஃபுல்.
குழந்தை கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆமா, ஆமா, ஆமா. அதனால தான் அந்த பிரேக் ஆயிடுச்சு அப்படியே அந்த கொரோனாவோடயே.